பதினாறு வயது ஈரோடு சிறுவன், இரண்டாயிரம் கோடி வருவாய். சிறிய வியாபார யுக்தி பெரிய லாபம். நீங்களும் கோடீஸ்வரராகலாமே. வணிகம் செய்வது எல்லோராலும் முடியும். ஆனால் வணிக யுக்தியில் தனது திறமையை காட்டுபவர்களால் மட்டுமே தனது நிறுவனத்தை அபாரமான வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல முடியும். லாபத்தின் உச்சியை தொட வைக்க முடியும். ஈரோட்டைச் சேர்ந்த மில்கி மிஸ்ட் நிறுவனர் சதீஷ்குமார் தனது வியாபார யுக்தியால் அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டியிருக்கிறார். இந்தியாவில் பால் மட்டுமின்றி நெய், பன்னீர், தயிர், ஐஸ்கிரீம் போன்ற பால் சார்ந்த பொருட்களும் எப்போதும் மக்கள் மத்தியில் அதிக அளவில் தேவையாக உள்ளது. இந்த சந்தையில் அரசு நிறுவனங்களும் சில தனியார் நிறுவனங்களுமே ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. ஆனால் சாதாரண பின்னணியில் இருந்து வந்தவர்களும் கூட இந்த துறையில் பெரிய வளர்ச்சி அடைய முடியும் என்று மில்கி மிஸ்ட் நிறுவனம் நிரூபித்து காட்டியுள்ளது. இந்த நிறுவனத்தின் பின்னணியில் இருப்பவர் சதீஷ்குமார். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் தனது பதினாறு வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு தனது தந்தையின் பால் தொழிலுக்கு உதவ முன்வந்தார். தனது குடும்ப வறுமையை போக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் இந்த தொழிலில் ஈடுபட்டார். இன்று அந்த பதினாறு வயது சிறுவன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மில்கி மிஸ்ட் நிறுவனத்தை உருவாக்கியுள்ளார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் சதீஷ்குமார் ஈரோட்டில் பெருந்துறையில் மில்கி மிஸ்ட் நிறுவனத்தை தொடங்கினார். பெரும்பாலான நிறுவனங்கள் பால் விற்பனையில் கவனம் செலுத்திய போது சதீஷ்குமார் வித்தியாசமான பாதையை தேர்வு செய்தார். தமிழ்நாட்டில் மக்கள் பெரும்பாலும் உள்ளூரிலேயே பால் வாங்குவார்கள் என்பதையும் அரசு நிறுவனமான ஆவின் இருப்பதையும் நிதிஷ்குமார் உணர்ந்த நிலையில் வெறும் பால் விற்பனை மட்டுமே நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு உதவாது என்பதை புரிந்து கொண்டார். மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களின் விற்பனையில் சதீஷ்குமார் கவனம் செலுத்தினார். இந்த மாற்று கண்ணோட்டம்தான் மில்கி மிஸ்டை மிகப்பெரிய நிறுவனமாக வளர்த்தது. பால் விற்பனையை விட பன்னீர், தயிர், சீஸ் போன்ற மதிப்பூட்டப்பட்ட பொருட்களின் ஆயுட்காலம் அதிகம். மேலும் இவற்றின் மூலம் கிடைக்கும் லாபமும் அதிகம். இந்த வணிக யுக்தியை சிறப்பாக கற்றுக்கொண்ட சதீஷ்குமார் பன்னீர் தயாரிப்பில் தனி முத்திரை பதித்தார். பன்னீர் என்றாலே மில்கி மிஸ்ட் பன்னீர் என்று மக்கள் மனதில் இடம் பிடித்தது. பெருந்துறையில் முழுவதுமாக தானியங்கி முறையில் செயல்படக்கூடிய அதிநவீன பால் பொருட்கள் உற்பத்தி ஆலையை மில்கி மிஸ்ட் நிறுவனம் அமைத்துள்ளது. இங்கு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் லிட்டர் பால் பதப்படுத்தப்படுகிறது. மில்கி நிறுவனம் அறுபத்தி ஏழாயிரம் விவசாயிகளிடமிருந்து பாலை கொள்முதல் செய்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மில்கி மிஸ்ட் நிறுவனம் இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது.
இது கடந்த ஆண்டை விட இருபத்தி ஒன்பது சதவிகிதம் அதிகமாகும். மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் லாபம் நாற்பத்தி ஆறு கோடியாக அதிகரித்து நூற்றி முப்பத்தி ஏழு சதவிகிதம் உயர்ந்துள்ளது. மில்கி மிஸ்ட் நிறுவனத்தின் வளர்ச்சி பாதை கடின உழைப்பு, புதுமையான சிந்தனை மற்றும் சரியான வணிக யுக்தி இருந்தால் சாதாரண பின்னணியில் இருந்து வந்தும் கூட மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சதீஷ்குமார் சாதித்து காட்டியிருக்கிறார். அதனால் வியாபாரத்தில் சரியான யுக்தியை பயன்படுத்தினால் சரித்திர சாதனைகளை நிகழ்த்துவதும் சாத்தியம்தான் என்பதற்கு மில்கி மிஸ்ட் நிறுவனமே மிகச்சிறந்த உதாரணமாகும்.
உங்கள் dinaseval.